எங்களுடைய வறுமை தான். நான் வந்து ஒரு பதினோரு வயசு இருக்கும் எங்களுக்கு.
ம்.
அப்போ விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நாங்கள் வந்து ஆதரவற்றவங்களுக்கு வந்து தினந்தோறும் நூற்றம்பது பேருக்கு வந்து உணவு நம்ம வீட்டிலேயே சமைச்சு நம்ம நேரடியாக கொடுத்துட்டு வரோம். மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து சுயமாக வந்து தீபாவளி பொங்கலுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு போயிட்டு புது ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த இப்போ பஸ்ஸு நிலையத்தில் சாலை ஓரங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். அறம் செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர்ல இருக்க டாக்டர் பாரதி மோகன் அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம். யார் இந்த பாரதி மோகன் அப்படின்னு பல கொஸ்டின் இருக்கும். இவர் வந்து சமூக சேவகர். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூத்தம்பது பேருக்கு மயிலாடுதுறை மாவட்டம் பசியில்லா மாவட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் மாதிரியே கொண்டு போய் செயல்படுத்திட்டு இருக்காரு அவரும் அவரோட சகோதரரும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் ஆதரவற்றோர்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சமூக சர்வீஸ் எல்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம அவரை தான் நேர்காணல் பண்ண போறோம். வாங்க போலாம். நம்ம கூட இப்போ சமூக சேவகர் பாரதி மோகன் அவர்கள் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி ஒரு அடுப்பு எரியுது பாத்தீங்களா? இதுதான் அணையா அடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தினசரி இங்க இருந்து நூத்தம்பது பேருக்கு வந்து உணவு போயிட்டு இருக்கு. பசியில்லா மயிலாடுதுறை மாவட்டம் அப்படின்ற ஒரு பணியை அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி நிறைய கொஸ்டின் நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா இந்த பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷமாக அந்த சமூக பணியை செஞ்சுக்கிட்டு வரோம். நாலு வருஷமாக அரசு பதிவோடு சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லி பதிவு பண்ணி அது மூலமாக வந்து ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, வயதான முதியவர்கள், அப்புறம் ஆதரவற்ற குழந்தைகள், இவங்க எல்லாருக்குமே எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம்.
இது ஆரம்பிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி சார் வந்தது?
இது வறுமை தான். நான் வந்து ஒரு பதினோரு வயசு இருக்கும் எங்களுக்கு.
ம்.
அப்போ விவரம் தெரிஞ்ச நாளில் வந்து எங்கள் நாங்கள் வந்து ரொம்ப பசி வறுமையில் இருந்தோம். அன்றாட அப்பா அம்மா வந்து விவசாய வேலைக்கு வந்து வேலைக்கு போனால் மட்டும்தான் அன் அப்போ உள்ள சம்பளம் வந்து நாற்பது ரூபா தாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்துட்டு எங்களுக்கு சமைச்சு கொடுத்தா மட்டும்தான் அன்னை அன்றாட நாங்கள் வந்து சாப்பிட முடியும். அப்படியாப்பட்ட சூழ்நிலை ரொம்ப வறுமையில் வளர்ந்ததுனால நாங்கள் எனக்கு வந்து இந்த எண்ணங்கள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து வந்ததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ வேலைகள் வந்து செஞ்சுட்டு வரோம்.
ஆ, நீங்க சின்ன வயசுல இருந்தே இதை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. இது பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே உங்க ரிலேட்டிவ்ஸா?
ஆமாம், எங்கள் அப்பா அம்மா என் குடும்பம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. சப்போர்ட் பண்ணிட்டு. இப்போ அ, மக்களோட மத்தியில நீங்க வந்து ஒரு சூப்பர் ஹீரோவா தெரியுறீங்க. ஆனா பதினாறு வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய தடைகள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும். அதெல்லாம் எப்படி நீங்க வந்து சமாளிக்கிறீங்க?
நம்ம வறுமையை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றதுனால இந்த வறுமையை கடந்து போகிறது தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்காக செய்யணும். அப்போ வந்து என்னுடைய தொழிலில் உள்ளதையும் எடுத்து மக்களுக்கு கொடுக்குறேன். அதுபோல் எங்களை எங்களை பார்த்துட்டு உதவி செய்ய வர நல்ல உள்ளங்களையும் அவங்கள்ட்டேருந்து கொடுக்குற உதவிகளையும் மக்கள்கிட்ட தான் கொண்டு போய் சேர்க்குறோம்.
ஆ, திட்டங்கள்லாம் நீங்க பண்ணியிருக்கீங்க மக்களுக்கு?
ஆதரவற்றவங்களுக்கு வந்து தினந்தோறும் நூற்றம்பது பேருக்கு வந்து உணவு நம்ம வீட்டிலேயே சமைச்சு நம்ம அவங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வரோங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மூன்று சக்கர சைக்கிள் நம்ம வந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து வீடு இல்லாதவங்களுக்கு நம்ம அவங்க ரொம்ப வீடு ரொம்ப இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் போயிட்டு அது சரியான இருக்கும் பட்சத்தில் அவங்கள தேடி போயிட்டு அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் அதை எடுத்து வெற்றிகரமாக ஒரு அஞ்சு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை வந்து நிறைய பேரை படிக்க வச்சுக்கிட்டு வரோம்.
சரிங்க.
குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு வரோம்.
தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கொடுக்கறதெல்லாம் பார்த்துருக்கோம். அது எப்படி சார்? அது
நாங்கள் வந்து தீபாவளி பொங்கலுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடு போயிட்டு புது ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த இப்போ பஸ்ஸு நிலையத்தில் சாலை ஓரங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடு வாசல் இல்லாமல் இருப்பாங்க, அந்த குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க.
ம்.
அவங்களெல்லாம் நாங்கள் வந்து அங்கேருந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு வருஷம் வருஷம் நம்ம தீபாவளி பொங்கல் இதோட ஒரு பதினாறு வருஷமாக அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு வரோம். இப்போ போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பஸ் நிலையத்தில் ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி இருந்தாங்க. அவங்கள நாங்கள் நேரடியாகவே அழைச்சிட்டு போயிட்டு கடையில் போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுத்து அந்த குழந்தைங்கள நாங்கள் சந்தோஷப்படுத்தினோம்.
நீங்க நிறைய உதவிகள் பண்ணியிருக்கீங்கல்ல. ஓ, நாங்களே வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துருக்கோம். முடியாதவங்களுக்கு அந்த ஹேர் கட் பண்ணி விடுறது, அதுல உங்களுக்கு கூட காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
அதெல்லாம் நீங்க எப்படி தாங்கிக்கிட்டீங்க?
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து சுய நினைவோடு இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய நிலைப்பாடு வந்து யார் என்னன்னு கூட தெரியாது.
குழந்தை மாதிரி.
அவங்க போனோடனே எங்களை தாக்க தான் ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி தான் என்னை அடித்து இந்த இடத்துல மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தாக்கி ரெண்டு மாதம் நான் வந்து மூச்சு திணறலோட ஆஸ்பத்திரியிலலாம் இருந்து அதுலேருந்து மீண்டு வந்து தான் இது பண்ணேன்.
ஆ. ம்.
அவர் குழந்தை மாதிரி.
அது அவங்களாம் வந்து ஒரு குழந்த மாதிரிங்க அவங்க. ஏன்னா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கூட தெரியாது.
ம்.
அவங்களெல்லாம் நாங்கள் போய் ஒரு நாலு மணி நேரம் அவங்கக்கிட்ட நின்று பேசி அவங்களுடைய நம்மளை போல் மனிதர்களாக மாற்றணுன்ற நல்ல எண்ணத்தோடு அவங்கக்கிட்ட போயிட்டு முடி வெட்டி குளிப்பாட்டி அவங்கள வந்து நம்மளை போல் தூய்மையான மனிதனாக மாற்றி கொண்டு போய் இல்லத்தில் சேர்த்து அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்துட்டு வரோம்.
கிட்டத்தட்ட எவ்வளோ பண்ணியிருப்பீங்க? ஒரு பதினாறு வருஷத்துல தோராயமா இத்தனை பேருக்கு நாங்க நல்லது செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஏதாவது தோராயமா?
கணக்கு
கணக்கு கணக்கு இல்லாம.
கணக்கு
சார், இப்போ உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்ற ஏதாவது எண்ணங்கள் இருக்கா?
வீடு கட்டணும்னு எனக்கு ஆசைலாம் கிடையாதுங்க. நான் வறுமையில் எப்போதுமே ஒரு குடிசை வீட்டில் தான் இருக்கிறேன். இது வரையும் சின்ன பிள்ளையிலேருந்து குடிசை வீட்டில் தான் நான் இருக்கிறேன். இதை தான் நான் அதிகமாக விரும்புகிறேன். எனக்கு வந்து மற்றவங்கள மற்றவங்க மாதிரி இருக்குன்னு எனக்கு ஆசை கிடையாது. அது கடைசி வரைக்கும் இது மாதிரி இருந்து மக்களுக்காக மட்டுமே பணியாற்றி இறந்து போகணும்னு நான் நினைக்கிறேன்.
பதினாறு வருஷமா நீங்க வந்து சமூக சேவைலாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த எல்லாத்துக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு இருக்கும்ல. இப்போ நீங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, வெளிநாட்டவர்களுக்கும் நீங்க தெரிய ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா வந்து அஹ், லண்டன்ல இருக்கட்டும், இல்லாட்டி குவைத்தா இருக்கட்டும், துபாயா இருக்கட்டும், அங்க இருக்கிறவங்கள ஒரு சிலர்லாம் வந்து உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி நிறைய பேசலாம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உங்களோட டேர்னிங் பாயிண்ட் நீங்க எதை நினைக்கிறீங்க உலகம் முழுக்க தெரியறதுக்கு?
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஐயாவுக்கு வந்து முடி திருத்தம் செஞ்சோம். அவருக்கு வந்து தலை ஃபுல்லாக முடி வச்சுக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக அழுக்கு ட்ரெஸ்ஸோட துர்நாற்றத்தோட அங்கே உள்ள பகுதியில் போகிற மக்களை வந்து அச்சுறுத்துகிற வகையில் வந்து அவங்க இருந்தாங்க.
சரி.
அவங்கள போயிட்டு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் போராடி அவரை வந்து நம்ம வந்து அவர்கிட்ட நம்மளை போல் மனிதனாக மாற்றணுங்கிறதுக்காக அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசி அவரை உட்கார வச்சு முடி திருத்தம் பண்ணினோம். அந்த முடி வெட்டி குளிப்பாட்டி அவரை வந்து ஒரு இல்லத்தில் சேர்த்த அந்த வீடியோ மட்டும்தான் உலகம் ஃபுல்லாக மிகப்பெரிய வைரல் ஆச்சுங்க. ஏன்னா எங்களோட யூடியூப், எங்களோட சமூக வலைதளம் எல்லாத்துலேயும் போட்டிருந்தோம்.
ம்.
அது மிகப்பெரிய ஒரு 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 மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு ஒரு சமூக சேவைனா இப்படி தான் கொண்டு போய் எங்களை வந்து ஒரு மனித நேயத்தோடு கொண்டு சேர்த்தது. அதனால் நிறைய மக்களுக்கு அதை பிடிச்சி அது மூலியமாக தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய சப்போர்ட்டுகள் கிடைச்சிது. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் கால் பண்ணி அவங்கவுங்க அவங்க என்னால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் பண் பின்பலமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்போ வரையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அந்த சப்போர்ட் பண்ணுற அவங்க எல்லாருக்குமே நான் வந்து மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லாமல் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து வந்திருக்க முடியாது. இது அதே போல் இந்த வாகனம் எடுத்து கொடுத்ததும் வெளிநாட்டிலேருந்து வந்து தான் அவங்க எல்லாம் ஒரு நாலு பேர் சேர்ந்து தான் எடுத்து கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா சாப்பாடுங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இந்த ஒருத்தரோட பசிக்காக இந்த உணவு கொண்டு போய் இன்றைக்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வாகனத்தில் நூற்றம்பது சாப்பாடு இன்றைக்கி போகிறதுன்னா அந்த நாலு பேரோட அந்த நல்ல உதவி மட்டும்தான்.
ம். ம்.
ஒரு நல்ல விஷயத்துங்க நல்ல வழியில் போய்கிட்டு இருக்காப்புல.
ம்.
அதை தான் நான் யோசனை பண்ணேன் தவிர பாக்கி எந்த விஷயம் வீடு கட்டணும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் கிடையாது.
எல்லாமே சமூகத்தில் நல்ல மனிதர்கள் இருக்காங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. பார்த்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம்.